கடுக்காய் அறுசுவையுள்ள மூலிகை பொருள். இது மலச்சிக்கலை நீக்குகிறது. வாய்ப்புண்ணை நீக்கும். பற்பொடியாய் இந்துப்புடன் கலந்து பயன்படுத்தலாம். வாய் கொப்பளிக்க பயன்படுத்தலாம். பல் ஈறு உறுதி பெறும். மூட்டு வலி, உடல் எடையை குறைக்க பயன்படுத்தலாம். கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் வாழலாம். கோல் ஊன்றும் கிழவரையும் குமரனாக மாற்றும். தாயை விட சிறந்தது கடுக்காய். 1 டீஸ்பூன் கடுக்காயை வெந்நீரில் இரவில் கலந்து தினமும் பருகி வர மலச்சிக்கல் மூலம் நீங்கும். கடுக்காய் பொடி கற்றாழை தயிர் கலந்து முடிகளில் தேய்த்து வாரத்துக்கு ஒரு முறை குளித்து வர முடி வளர்ச்சி வரும், பொலிவும் பெறும். தண்ணீர் விட்டான் கிழங்கு, கடுக்காய், ஜீரகம், பட்டை இவற்றை பொடி செய்து சூரணமாக தினமும் 1 டீஸ்பூன் சாப்பிட்டு வர கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தை பேறு உண்டாகும். கட்டிகள் கழலைகள் மறையும். கடுக்காய் தேன் முகத்தில் கலந்து பூசி வர முகத்தில் உள்ள கருமை நீங்கும், கரும்புள்ளிகள் நீங்கும். இவ்வாறு பல மருத்துவ குணங்களை கடுக்காய் பெற்றுள்ளது.